ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பர்களே. செசிலி வியாகப்பனின் ஒலி புத்தகத்தை வாசிக்கும் நான் உங்கள் ஆர்ஜே சஹா. விதவிதமான கதைகளை தொடர்ந்து என் குரலில் கேட்க செசிலி வியாகப்பன் நாவல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. கதை சார்ந்த அப்டேட்டுகளை உடனுக்குடன் பெற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. மகதி ஏன் கணவனை விட்டு பிரிஞ்சா? திரும்பவும் கணவரிடம் சேர்ந்தாளா இல்லையா? அப்படி அவ வாழ்க்கையில என்னதான் பிரச்சனை? கதையை தெரிஞ்சுக்கணுமா? இப்ப வாங்க கதைக்குள்ள போகலாம். இது செசிலி வியாகப்பன் எழுதிய மடவோளின் மார்க்கம். தன் கண்ணீரை மற்றவர்களுக்கு காட்டாது முகத்தை மூடிய மகதியின் கைப்பட்டு கன்னங்கள் எரிந்தன. தடவி பார்த்தபோது கன்னத்தில் பதிந்திருந்த விரலின் தடங்கள் நன்றாக தடித்து எழும்பியிருப்பதை அவளால் உணர முடிந்தது. கன்னத்தில் மட்டுமா? முதல் முறை கணவன் என்ற மிருகத்தால் உடலில் விழுந்த எண்ணற்ற அடிகளில் உடல் நொந்தது ஒரு பக்கம் என்றால், வீதியில் பலர் பார்க்க நாத்தனாரும் மாமியாரும் பேசிய வரைமுறையில்லா பேச்சில் விளைந்த அவமானத்தில் இந்த நொடி உயிர் போய்விடாதா என்று அவள் மனம் துடித்தது. மருத்துவமனையில் உயிருக்கு போராடி கொண்டிருக்கும் தனது அக்காள் கணவரின் உயிரை காக்க தனது தங்கச் சங்கிலியை கொடுத்ததற்காக கணவன் வீட்டாரிடம் இத்தனை கொடூரத்தை அவள் எதிர்பார்த்திருக்கவில்லை. அதுவும் தந்தை போல் பாவிக்கும் மாமனுடன் இணைத்து பேசிய பேச்சுக்கள் எல்லாம் அவள் காதுகளை கூச செய்ய முறைத்து பார்த்தவளுக்கு இன்னுமே சில அடிகள் விழுந்தது. எவ்வளவு நேரம் அதே இடத்தில் கிடந்திருப்பாளோ தெரியவில்லை. தெருவின் இறுதியில் இருக்கும் பள்ளிக்கூட மணியோசை சத்தம் கேட்ட பின்தான் மாலை மங்க தொடங்கியது அவளுக்கு உரைத்தது. கணவனால் வீட்டை விட்டு வெளியே தள்ளப்பட்டவள் கிட்டத்தட்ட 2 மணி நேரத்திற்கு மேலாக தன்னந்தனியே கிடக்கின்றாளே என்ற அடிப்படை இரக்கத்தில் கூட யாரும் அவளை பார்க்கவில்லை. அக்கம் பக்கத்தார் வீட்டிற்குள் இருந்தபடியே தன்னை பார்த்து முணுமுணு என்று பேசிக்கொள்வதை உணர்ந்த மகதி மெல்ல எழுந்து கொண்டாள். மனிதாபிமானம் இல்லா சுற்றத்தை நினைத்து இன்னும் மிச்சம் இருந்த கண்ணீர் மறுபடியும் சிந்த தயாராக அதை துடைத்து எறிந்தாள். தன்னை பார்த்ததும் தூரத்தில் ஓடிவரும் மகளை கண்டவள் முகத்தை துடைத்து கொண்டு மகளை அள்ளி அணைத்து கொண்டாள். மா, அழுதியா என்று மகள் கேட்க அதற்கு பதில் கூறும் முன்னே அவளிடமிருந்து பிள்ளையை பறித்து கொண்டான் அவள் கணவன் குமார். தரங்கெட்டவளுக்கு என் பிள்ளைய தொடக்கூட உரிமை இல்லை என்று கூற இம்முறை மகதி நிமிர்ந்து நின்றாள். இந்த தரங்கெட்டவ வேண்டாம்னு சொன்னா அவ பெத்த புள்ள மட்டும் எதுக்கு என்று துணிச்சலாக பேச குமார் முகத்தில் இப்போது திகைப்பு. எப்போதும் தன் ஒரு பார்வைக்கே அடங்கி போகின்றவள் இன்று எதிர்த்து பேசியதை ஏற்க முடியாது. குமாரின் திகைப்பு மறையும் முன் அவனது அக்கா மீனாட்சி தம்பியின் பின்னே வந்துவிட்டார்.
ஏய், என்ன வாய் கூடி போச்சா? இன்னும் 4 அடி போடு குமார், அப்பதான் அடங்குவா என்று குமாரின் அக்காள் மீனாட்சி எகிரி கொண்டு வர, உன் கழுத்துல கிடக்கிறது என் அப்பா எனக்கு போட்ட செயின், மருமக சடங்குக்கு தூக்கி கொடுத்தாரே உன் தம்பி, அதை கொடுத்துட்டு பேசு. இன்னும் ஒரு அடி விழுந்துச்சு நான் மனுஷியா இருக்க மாட்டேன் என்ற மகதியை பார்த்தவர் வேகமாக கழுத்தில் இருந்த செயினை மறைத்தபடி பின்னுக்கு சென்றார். கண்டவனுக்கும் வீட்டுல இருக்கிறத தூக்கி கொடுத்துட்டு நீ ஊர் மேய்வ, நீ செய்யற அநியாயத்தை தட்டி கேட்டா என் மகனையே எதிர்த்தா பேசுற, இரு உங்க அப்பனை வர சொல்லி இன்னைக்கே வெட்டி விட வேண்டியதுதான் என்ற மாமியாரின் ஆங்கார பேச்சு எதுவும் அவளை துளியும் பாதிக்கவில்லை. திருமணம் முடிந்த 8 ஆண்டுகளில் 1000 தடவைக்கு மேல் கேட்டுவிட்ட வார்த்தைகள் அவளை சிறிதும் அசைக்கவில்லை. வெட்டிவிட நினைக்கிறவங்க எங்க அப்பா கொடுத்த எல்லாத்தையும் பைசா பாக்கி இல்லாம எடுத்து வைங்க, நீங்க சொல்ற மாதிரி நானும் போறேன் என்றவள் யாருக்கும் காத்திராமல் மகளுடன் திரும்பி நடக்க ஆரம்பித்து விட்டாள். தந்தையின் அரவணைப்பை தேடி வந்தவள் பேருந்து நிலையத்திற்கு செல்லவே 2 கிலோமீட்டர் தூரம் நடந்துதான் செல்ல வேண்டும். இதற்கு முன் சில முறை இந்த பாதையில் மகிழ்ச்சியோடும் பல முறை மனவேதனையோடும் சென்றிருக்கிறாள். முதல் முறை ஒரு நல்ல முகூர்த்த நாளில் கல்யாணம் முடித்து இதே பாதை வழியாக மாப்பிள்ளை குடும்பத்தார் உறவினர்கள் மற்றும் தன்னுடைய குடும்ப உறவினர்கள் என எல்லோரும் சீர்வரிசை சாமான்களை ஆளுக்கொன்றாக சுமந்து கொண்டு சிரித்து பேசி நடந்து சென்றது நினைவில் தோன்ற கண்கள் கரித்து கொண்டு வந்தது. மாப்பிள்ளையும் கல்யாண பெண்ணும் மாலையும் கழுத்துமாக பட்டு சரசரக்க வியர்த்து வியர்வை வழிய மற்றவர்களின் கேலி கிண்டலும் வெட்கமுமாக மெதுவாக நடந்தபோது, டேய் தம்பி, விறுவிறுன்னு நட, இப்பவே பொண்டாட்டி முந்தானைக்கு பின்னால நடக்க ஆரம்பிச்சா வீட்டுல மதுரை ராஜ்யம்தான் என மீனாட்சி கேலி போல சொல்ல எல்லோரும் குபீர் என சிரித்தார்கள். அன்றைய நாளில் கேலி என்று நினைத்து கொண்ட மகதியும் இதை ரசித்தபடி மௌனமாக சிரித்தபடி நடந்தாள். கல்யாணத்துக்கு வந்திருந்த உறவினர் எல்லாரும் மகதியின் தந்தையிடம், பொண்டாட்டி இல்லாமலே ரெண்டாவது பொண்ணு கல்யாணத்தையும் சிறப்பா முடிச்சிட்ட, பேறுகாலத்தோட உன் கடமை முடிஞ்சிடும் என்று சொன்னபோது மனைவியின் நினைவில் அவர் கண் கலங்கினார். எல்லோரும் சொன்னது போல மகதி வீட்டாருக்கும் மாப்பிள்ளை நல்ல இடமாகவே தெரிந்தது. சம்மந்தி வீட்டார் போலவே நடந்து வருகிற உறவினர்களின் பேச்சும் சிரிப்பும் அவளுக்கு மனமகிழ்வை தந்தது. அதன் பின் வந்த நாட்களில் எத்தனை வேதனைகள் இருந்தாலும் தந்தையை காணச் செல்லும் போது மரக்கிளைகள் அடர்ந்த பாதையில் நடந்து செல்லும் போதே இனிமையான ஓசையுடைய குயில் ராகம் இவளுக்கானது போல நினைத்து கொண்டு நடந்து செல்வாள். மகதி வருகைக்கு காத்திருந்தது போல் வேறெங்கோ மரக்கிளைகளில் இருந்து வந்த குயிலின் குரல் இன்று எல்லாம் வெறுமையாக தெரிந்தது.
மகதியின் மனது தந்தையை கண்டதும் எப்படியெல்லாம் பேச வேண்டுமென தானாக ஒத்திகை பார்க்க வேகமாக நடந்தாள். ஒரு திருப்பத்தில் ஐயனார் கோயிலும் அதை ஒட்டி பேருந்து நிறுத்தமும் கண்ணுக்கு தெரிந்தது. அருகில் மகள் தாயின் நிலையை உணர்ந்தவள் போல் அவளின் வேகத்திற்கு ஈடு கொடுத்து அமைதியாகவே நடந்து வந்து கொண்டிருந்தாள். வழியில் இவர்களை கண்டவர்கள் ஏதோ பேச முயல எதையும் காதில் வாங்காமல் கடந்து சென்றார்கள். சில நிமிட நடையில் இவர்கள் இருவரும் பேருந்து நிறுத்தத்திற்கு வந்து நிற்க பேருந்தும் புறப்பட தயாராக இருந்தது. பெண்ணவள் வருவதைக் கண்ட டிரைவர் நல்ல வேளையாக பஸ்ஸை நிறுத்தினார். ஏறி அமர்ந்த பின்னும் அவளின் படபடப்பு குறையவில்லை. மகள் பையில் இருந்த பாட்டிலை எடுத்து ஒரு வாய் தண்ணீரை குடித்து கொண்டாள். கணவனுடன் சண்டையிட்டு விட்டு மகளை அழைத்து கொண்டு ஊருக்கு திரும்பிக் கொண்டிருக்கிறாள். அதுவும் மாலை முடிந்து இரவு தொடங்கிவிட்ட நேரத்தில். கணவன் உறவு தேவையில்லை என்று முடிவெடுத்தவளுக்கு தந்தை முகத்தில் மகிழ்ச்சியை காண முடியாது என்று தெரிந்துதான் செல்கின்றாள். சிலு சிலுவென ஜன்னல் வழியாக பேருந்தின் உள்ளே வீசிய காற்றில் மகள் கண்ணை சொக்க தாயின் மீது சற்று தலை சாய்த்து உறங்கியிருந்தாள். அவளுக்கும் உறங்கியிருந்தால் நன்றாகத்தான் இருக்கும். ஆனால் பெண் பிள்ளையை வைத்துக்கொண்டு அவ்வாறு உறங்க முடியாதே. திருமணம் முடிந்து பல கனவுகளுடன் புகுந்த வீட்டில் அடியெடுத்து வைத்தவளுக்கு வாழ்க்கை ஒன்றும் வசந்தத்தை தந்துவிடவில்லை. நல்ல மகன், நல்ல தம்பி, நல்ல தந்தையாக இருக்க முடிந்த குமாருக்கு நல்ல கணவனாக நடந்து கொள்ள முடியவில்லை. மற்றவர்கள் முன் மனைவிக்கு மட்டும் அவன் காட்டும் முகம் வேறுதான். புகுந்த வீட்டை பொறுத்தவரை நகை பணத்துடன் வந்த வேலைக்காரி என்ற நிலைதான் அவள் 8 வருட திருமண வாழ்க்கை. கணவனின் அக்கா மகளுக்கு சடங்கு செய்த போது தனது செயினும் புது வீட்டிற்கு தனது பாத்திரங்களும் அவளிடம் அனுமதி கேட்காமலேயே தாரை வார்க்கப்பட்டது. அப்போது கூட அமைதியாக அனைத்தையும் தன் மகள் ஒருத்திக்காக தாங்கிக் கொண்டாள். மகதியின் பிறந்த வீடு என்ற ஒன்று சீர்வாங்கி வருவதற்கு மட்டுமே என்ற கொள்கை வைத்திருப்பவர்களுக்கு அவள் தனது அக்காள் கணவருக்காக செயினை கழட்டி கொடுத்ததை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. முகத்தை அழுந்த துடைத்து கொண்டவள் பஸ்ஸுக்குள் சுற்றும் முற்றும் நோட்டமிட்டாள். ஆணும் பெண்ணுமாய் இருந்த கூட்டம் ஒவ்வொரு நிறுத்தத்திலும் ஆட்கள் கரைந்து சொற்பமானவர்களே காணப்பட்டனர். வீட்டிற்கு சென்றால் என்ன நடக்குமோ என்று எண்ணியதும் அவளுள் கிளம்பிய பய ஊற்று வியர்வை ஆறுகளை உற்பத்தி செய்தது. நேரம் 8 நெருங்க மகளுக்கு பசிக்குமே என்று தாய் உள்ளம் பதறினாலும் இன்னும் 4-5 ஸ்டாப்பு தானே, ஊருக்கு போய் பார்த்துக்கலாம் என இன்னொரு பக்கம் மனதை ஆற்றிக்கொண்டும் இருந்தாள். மகதியின் பயத்திற்கு அவசியமே இல்லை என்பது போல அவள் தந்தை அவளின் நிலை உணர்ந்து துரத்தாது அரவணைத்து கொண்டார். தந்தையின் வீட்டிற்கு வந்த 3 வருடத்தில் தனது படிப்பிற்கேற்ற வேலையை தேடிக்கொண்டவள் தனக்காகவும் மகளுக்காகவும் வாழ ஆரம்பித்தாள்.
கணவன் இல்லாது வாழ்பவளுக்கு பிறந்த வீட்டின் ஆதரவு இருந்தாலும் சமுதாயம் என்ன மரியாதையை கொடுத்துவிடப் போகின்றது? நேரடியாக மகதியை தாக்கி பேச முடியாது. அவள் மகளிடம் தந்தையை பற்றி கேள்வி கேட்க சிறு பெண் அவளோ கண் கலங்க வீட்டிற்கு வந்த நாட்கள் ஏராளம். குமாரு, மகதிக்கு போன் போட்டு விஷயத்தை சொல்லு, முடிஞ்சா கிடைக்கிற வண்டியை எடுத்துட்டு சீக்கிரம் வர சொல்லு என்று அன்னையை பார்த்த குமார் எதுவும் கூறாமல் அமைதியாகி விட்டான். மனைவி இல்லாத 3 வருடங்கள் அவனுக்கு வாழ்க்கையை பற்றிய தெளிவை கொடுத்ததா என்று கேட்டால் அவனிடம் பதில் கிடைக்காது. ஆனால் அவனுக்கு மனைவி மூலம் கிடைக்கும் சௌகரியங்கள் கிடைக்காது போனது. இதில் தாய் வேறு வழுக்கி விழுந்து கால் உடைந்து படுத்திருக்க மருத்துவமனையிலேயே தனது அக்காள் தாயை கவனித்துக் கொள்ள முடியாது என்று கூறிவிட்டு சென்றிருந்தாள். அவனாலும் வேலையை விட்டுவிட்டு தாயை கவனித்துக் கொள்ள முடியவில்லை. மேலும் 2 நாட்கள் சமாளிக்க முயற்சி செய்தவன் முடியாது போக மனைவிக்கு அழைத்து விட்டான். நீ இப்ப அங்க போகணுமா மகதி என்ற அக்காவை பார்த்தவள், என் பொண்ணோட குடும்பம் அதுதானே என்றவள் அரைவாசலில் நின்று கொண்டிருந்த தனது தந்தையின் முகத்தை பார்க்காது பொருட்களை எடுத்து வைத்து கொண்டாள். மகளின் கஷ்டங்களை கேட்டதிலிருந்தே அவள் குடும்பத்தார் மீது கோபமாக இருந்தவருக்கு அவளின் இந்த முடிவை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஒரு பக்கம் அவளது பாட்டியும் மகதியின் முடிவை நினைத்து புலம்ப, எம்மா நீ கொஞ்சம் அமைதியா இரு, இப்படி படபடன்னு வந்தா ஒன்னும் பிரயோசனம் இல்லை, பொறுமையா இருமா, நான் அவகிட்ட பேசுறேன் என கூறிய தந்தையிடம், இந்த சமுதாயத்துல என்னால தனியா வாழ முடியும், ஆனாலும் என் மகளை பத்தியும் யோசிக்கணுமே. விவாகரத்து ஒருத்தருக்கு மன நிம்மதியை கொடுக்குதுன்னா பிரியறது தப்பில்லைதான், ஆனா அதுக்கு பிறகு இருக்கிற வாழ்க்கைய வெளியே இருந்து பாக்குறது போல இருக்காதுப்பா. வெளியே இருந்து பாக்குற உங்களை விட நான் நிறையவே யோசிச்சுட்டேன். எது நடந்தாலும் பொறுத்து போறதுக்கு நான் பழைய மகதி இல்லை, அதனால பயப்படாம இருங்க என்றவள் மகளுடன் புறப்பட்டு விட்டாள். அப்பா அடிப்பாங்களாமா, எனக்கு பயமா இருக்கு என்ற மகளின் கையை ஆதரவாக பிடித்து கொண்டவள், அம்மா நான் இருக்கும்போது உனக்கு எதுக்கு பயம்? படிப்பு இருக்கு, வேலை இருக்கு, எல்லாத்துக்கும் மேல வைராக்கியம் இருக்கு என்றவள் மகளை ஆதரவாக பிடித்து கொண்டாள். குனிந்து காலடியில் இருந்த பைகளை எடுத்துக்கொண்டு மகள் கையை பிடித்து கொண்டு பஸ்ஸை விட்டு இறங்கியவள் விறுவிறுவென அந்த மண் சாலையில் நடக்க ஆரம்பித்தாள்.